ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் sivamuthualagii பேசுகிறேன். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டோட பால்காய்ச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன். பத்திரிக்கை வச்சுருந்தாங்க. திருநெல்வேலி போகிற ரோட்டில் இருக்குது. ரொம்ப வருஷமாகவே ஃப்ரெண்டு இவங்க. கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் காலையிலே கிளம்பி வந்துட்டோம். வீடெல்லாம் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு வீடு. போய் என்னுடைய செய்முறையை செஞ்சுட்டு நான் அங்கேருந்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம்.
Saravanan Muthu Meena
வீடு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் ஒயிட் வாஷ் மட்டும் தான் பண்ணியிருந்தாங்க, கலர் இன்னும் பண்ணலை.
harbour typhoon எண்பத்தஞ்சு.
மொய் எழுதிட்டு நான் வந்து சாப்பிட்ற இடத்துக்கு நேராக வந்துட்டேன்.
ஆ.
சாப்பாடும் சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்ல கூட்டமும் கூட அன்னைக்கு. சாப்பிட வந்து உக்காந்தாச்சு. வெஜிடேரியன்னா அவியல், ஒரு பூ உருளைக்கிழங்கு கூட்டு, ஒரு பச்சடி வச்சுருந்தாங்க. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. அதான் அந்த வத்த குழம்புலாம் அம்மா சொல்லவே வேணாம், அந்த அளவில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மேக்ஸிமம் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் சாப்பாடு வந்து செட் ஆகாது, ஒரு சில இடங்கள்ல மட்டும் செட் ஆயிரும். இந்த சாப்பாடு வந்து லைஃப்லேயே மறக்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நானும் பாப்பாவும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அந்த ஊர் வழியாக அப்படியே போச்சுல நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டே அப்படியே சொல்லிட்டு போனோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.